என் அன்பு தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். இன்னைக்கு பார்க்கும் பொழுது சர்க்கரை நோய் குறிப்பாக வந்து ஆசிய நாடுகளில், தென்னிந்தியாவில் இன்னைக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டுலேருந்து ஒருத்தருக்கு கண்டிப்பாக சர்க்கரை நோய் இருக்குது. சர்க்கரை நோய்க்கு பார்க்கும் பொழுது ஆங்கில மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், இயற்கை மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், இன்னும் நிறைய மருந்து இல்லா மருத்துவம்னு கூட அக்குபஞ்சர் மருத்துவம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் சிலவங்களுக்கு வந்து பார்க்கும்போது என்ன மருந்து எடுத்துக்கிட்டாலும் என்ன உணவு கட்டுப்பாடு இருந்தாலும் அந்த சர்க்கரை நோய் வந்து பார்க்கும்பொழுது இரநூறுக்கு கீழே குறையிறது இல்லை. அப்போ இரநூறுக்கு மேலே முந்நூறுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு உடலில் ஒவ்வொரு ராஜ உறுப்புகளும் பாதிக்கப்படுது. குறிப்பாக கண், ஹார்ட்டு, லங்ஸு, சிறுநீரகம், ஆண்மை குறைபாடு, நரம்பு பிரச்சனை, காலில் புண்ணாகிறதுன்னு. பெண்களாக இருந்தாங்கன்னா கூடவே அவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை. ரெண்டாவது வந்து பார்க்கும்பொழுது உடல் இளைப்பு ஏற்படும், உடல் பயங்கரமாக சோர்வு இருக்கும். நாங்கள் எல்லா மருந்தும் சாப்பிட்றோம் சார், எல்லா வைத்தியத்துக்கும் நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறோம், உணவு கட்டுப்பாடு கரெக்டாக இருக்கிறோம், ஆனால் சர்க்கரை நோய் குறைய மாட்டேங்குது அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உணவு கட்டுப்பாடு இருக்கிறோம், ஆனால் அந்த சர்க்கரை நோய் குறைய மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து பார்க்கும்பொழுது இதுக்கெல்லாம் அதுக்கு விடிவே இல்லையே, அதுக்கெல்லாம் மருந்தே இல்லைன்னா எப்படி சில மருத்துவங்களை பார்க்கும்பொழுது எம்ஜின்னு சொல்லுவாங்க. ஆங்கில மருத்துவத்தில் ஃபைவ் எம்ஜி டென் எம்ஜின்னு அதோட பவர் இருக்கும். ஹோமியோபதி மருத்துவத்தில் பொட்டன்ஷியல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, த்ரீ எக்ஸு தேர்ட்டின்னு சொல்லிட்டு பவர் போகும். அந்த மாதிரி சித்த மருத்துவத்தில் சர்க்கரை நோய்களுக்குள்ள மற்ற நோய்களுக்கு வீரியம் உள்ள மருந்துகள் இருக்குதா, மருந்து சாப்பிட்ட உடனே வேகமாக வேலை செய்யக்கூடிய மருந்து இருக்குதான்னா நிச்சயமா இருக்கு சொல்லுவாங்க. தீநீர்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட அந்த அந்த வியாதிக்கே உண்டான மருந்துகள் எல்லாம் வந்து ஒரு ஒரு பத்து நாள் ஊறல் போட்டு அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஊறல்னா தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கணும். அதாவது சுண்ண நீர்னு சொல்லுவாங்க, இல்லை சுண்ணாம்பு தண்ணீரில் ஊறல் போட்டு அதை வந்து வாழையில வடிக்கும் பொழுது ஒரு நூறு கிராம் ஒரு சூரணத்தை சாப்பிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு வேலை செய்யுமோ அதை விட பல மடங்கு பத்து எம்எல் தீநீர்ல வேலை செய்யும்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி தயார் பண்ண மட்டும் மருந்து தான் பார்க்கும்போது இது வந்து மதுமேக பேராதி தீநீர். ஏன் பேராதின்னா அவ்வளோ மருந்துகள் மூலிகைகள் சேர்த்து நம்ம ஊறல் போட்டு பண்ணியிருக்கும் பொழுது ஒரு வேளை மருந்து, அதாவது நீங்கள் வந்து இரநூறு இருக்குது அப்படின்னும் பொழுது பத்து எம்எல் நீங்கள் காலையில் வெந்நீரில் கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். இதுவே இரநூத்தம்பது முந்நூறு இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு நேரம் குடிக்கணும், அதாவது காலை இரவு. ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் மூணு நேரம் குடிக்கும் பொழுது அது என் நூறு கிராம் சூரணத்தை சாப்பிடும் பொழுது எப்படி மருந்து வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு இது வந்து வேலை செய்யும். அதாவது ஆங்கில மருந்து தான் நீங்கள் துரிதமாக வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க, அதை விட வேகமாக போய் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரத்துக்குள்ளார அந்த சர்க்கரை நோய் படிப்படியாக குணம் குணமாயிட்டு வரும்னு சொல்லி பார்க்கணும்.
முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு வெறும் மருந்து மட்டுமே நம்பி நம்ம இருக்கக்கூடாது. உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். உணவு முறைகளை மாற்றிக்கணும். அந்த பாரம்பரிய உணவு முறைகள் இயற்கை உணவுகளுக்கு மாறும் பொழுது எவ்வளோ அளவுக்கு அதிகமான சர்க்கரை நோய் இருந்தாலும் சரி, இந்த தீநீர் மிக அற்புதமாக வேலை செய்ய கொடுக்கும். அநேகருக்கு கொடுத்து நம்ம வந்து அக்கம் பக்கத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷமா அதை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய, ஏன்னா மருந்தோட வீரியம் அதிகம். அந்த மூலிகைகளை கூட ஆழத்து, அதாவது ஃபுல் எக்ஸ்ட்ராட்டையும் ஆவியாக எடுத்து குளிர்வித்து எடுக்கக்கூடிய வாயில வடித்த மதுமேக பேராதி தேநீர் மிக அற்புதமாக சர்க்கரை நோய்க்கு பலன் அளிக்கக்கூடியது. எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, எப்படிப்பட்ட நோய்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பாதிப்புக்குள்ள நோய்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் நம் மண் சார்ந்த மருத்துவம், இந்த சித்தர்கள் இது குறித்து அநேக மருத்துவ குறிப்புகள் எழுதியிருக்கிறாங்க. அந்த மருத்துவ குறிப்புகள் மற்றும் அனுபவ முறைகள் காரணமாக வச்சு இந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கும் பொழுது மிக நல்லா பலன் கொடுக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.